dindigul மாவட்டத்தில் பெரும்பாலான விவசாயிகள் நிலக்கடலை, தக்காளி, கத்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய் போன்ற குறிப்பிட்ட பயிர் வகைகளை தொடர்ந்து பயிரிட்டு வருகின்றனர். நவம்பர், டிசம்பரில் தக்காளி பயிரிடுவதில் விவசாயிகள் கூடுதல் ஆர்வம் காட்டுகின்றனர். அடுத்த அறுபது நாட்களில் தக்காளி அறுவடைக்கு வர ஜனவரி, பிப்ரவரியில் ஓரளவு விலை இருந்தது. மார்ச் மாதம் துவங்கியதிலிருந்தே போதிய விலை இல்லை. விவசாயிகள் கொண்டு செல்லும் பதினைந்து கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி குறைந்தது நாற்பது முதல் அதிகபட்சமாக எண்பது வரைதான் விற்கிறது. விலை கட்டுப்படியாகாமல் தக்காளி பறிப்பதை தவிர்த்து செடியிலேயே விட்டுவிட்டனர். தக்காளிக்கு போதிய விலை இல்லாத நிலையில் கிராமங்களில் வாகனங்களில் கொண்டு சென்று எட்டு கிலோ தக்காளியை ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரிகள் விற்று வருகின்றனர். தக்காளி விவசாயத்தில் கூடுதலான விவசாயிகள் ஈடுபட்டதும் விலை குறைவிற்கு ஒரு காரணமாகும். தக்காளி விவசாயிகளின் நலன் கருதி கூடுதலாக உற்பத்தியாகும் தக்காளியை சேமிப்பு கிடங்குகளில் சேமித்து வைக்கும் வகையில் சேமிப்பு கிடங்குகளை புதிதாக அமைக்க வேண்டும். ஏற்கனவே உள்ள குளிர்சாதன வசதியுடன் கூடிய கிடங்குகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டுமென தக்காளி விவசாயிகள் வலியுறுத்தினர்.
ஒன்றரை ஏக்கர்.
ஒன்றரை ஏக்கரு. எவ்வளோ நாள் எடுத்தீங்க?
இது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எடுத்திருக்கேன்.
இப்போ எடுக்காம எவ்வளோ நாள் இருக்கு?
எடுக்காமல் ஒரு மாதமா எடுக்கல.
விலை இல்லாமல் இப்போ எவ்வளோக்கு போயிட்டு இருக்கு?
விலையில இப்போ அதான் குறைஞ்ச விலை வந்து நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது.
ஒரு பெட்டி.
ஒரு பெட்டி பாஞ்சு கிலோ பாக்ஸ்.
பாஞ்சு கிலோ பாக்ஸ் அறுபது ரூபாய்க்கு போகுது. இது ஆள் விட்டு பறிச்சு இப்ப வண்டியை ஆ
வாடகை கமிஷன் எல்லாம் போக எல்லாம் சேர்த்து.
ஆ. அப்போ அறுபது ரூபாய்க்கு போனால் நட்டமா லாபமா?
அறுபது ரூபாய்க்கு போனால் நட்டமும் இருக்காது லாபமும் இருக்காது. முப்பது ரூபா போயிடும். முப்பது ரூபா பறிக்கிறவங்களுக்கு வரேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா ஆள் வராமல் விட்டோம்னு வைங்க, அவங்களா பறிச்சாங்கன்னா கையிலேருந்து கொடுக்குற மாதிரி வரும்.
ஆ. கை கேஸ் தான் போடுற மாதிரி அதனால வ- பறிக்காம விட்டுட்டீங்க.
கை காசு பறிக்காம விட்டேன்.
ஆ.
பறிப்பு குளிக்க பத்தலை ஏன் இப்போ அழிக்கலைன்னு கேட்பாங்க ஒரு சிலர் ஒன்றரை ஏக்கர்.
பத்தலை ஆ. இப்போ எத்தனை ஏக்கர் அப்படியே விட்டுட்டீங்க? ஒன்றரை ஏக்கர் தக்காளி போட்டு நல்லா தக்காளி வந்திருக்கு, அப்படியே பறிக்க விட்டீங்க ஆ சரி சரி விலை இல்லாதனால ஆ சரி.
பறிக்காம விட்டேன். ம். ம்.